என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை பற்றிய சில விளக்கங்கள். இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்றுக்கொள்வதனாலும் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நம்ம ஓரளவுக்காவது தெரிஞ்சு வைக்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் நமக்கு என்ன பயன், இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தினால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த சாஸ்திரத்தில் உண்டு. இந்த சாஸ்திரமானது உங்களுக்கு என்று உங்களுடைய கனவுகளை நனவாக்குவது மட்டும் இதனுடைய வேலை இல்லை. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாப்பு கவசத்தோடு உங்களை வழிநடத்தும் இந்த நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும். இயற்கையை சுவாசமிட்டு பழகிக்கொள்வோம். பிரபஞ்சத்தோடு நட்பிட்டு வாழ கற்றுக்கொள்வதற்கு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் மிக முக்கியமானது. இப்போது ஒரு வீட்டில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஆனாலும் அந்த விஷயத்தினால உங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் ஒரு சில நேரங்கள் காலங்கள் இருக்குது. அந்த நேரத்தின் அடிப்படையில் அந்த நிமிட கணக்குகளிலையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் மனதால் ஆழ்மனசு ஆத்ம சக்தியோடு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயம் 100க்கு 200% உங்களுக்கு அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலில் வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேரத்தில் எல்லாத்துக்கும் கடவுள் பார்ப்பாரான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் பார்க்க மாட்டார். கடவுளுக்கும் நமக்கும் ஒரு நேரங்காலம்னு ஒன்று இருக்குது. அந்த நேரத்தை தான் நம்ம இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உடனடி நிவாரணம். எப்படி உடனே அந்த விஷயம் கடவுள்கிட்ட கேட்கும். நீங்கள் கோயிலுக்கு போக முடியல, இல்லை வேறு எங்கேயாவது இருக்கீங்க, இல்லை ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் அரசில் அரசு டைம், ஊனில் ஊனு, நடையில் நடை, இந்த 3 விஷயங்களுமே இந்த நேரத்தை நீங்கள் உங்களுடைய ஒரு நாளைக்கு 5 ஜாமங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். 10 ஜாமங்கள். இதில் வந்து 5 விதமான தொழில்கள், 5 விதமான பட்சிகள் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ உங்களுடைய நட்சத்திரம் மேசம்னு வச்சுக்கோங்க, மேசம் அஸ்வினின்னு வச்சுக்கோங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வள்ளூர் பட்சி வரும். இந்த வள்ளூர் பட்சி உங்களுக்கு இன்றைக்கின்னு எந்த நேரத்தில் அரசில் அரசு டைம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது வந்து ஒரு கால்குலேஷன் மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சாமி கும்பிட போகும்போது இன்றைக்கி இந்த நேரத்தில் எனக்கு இந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுது, சக்ஸஸ் ஆகணும், இல்லை இன்றைக்கி நான் வந்து கடன் வாங்க போகிறேன், இல்லை பணம் கொடுக்க போகிறேன், இன்றைக்கி வந்து எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, அந்த பணம் வந்து ரொம்ப நாள் கொடுத்து வரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த சாஸ்திரத்தை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் வேலை வந்து உங்களுக்கு உங்கள் கைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த பட்சி சாஸ்திரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். பல விஷயங்களில் நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுக்கு இந்த இயற்கையோடு சேர்ந்து ஒப்பிட்டு வாழக்கூடிய விஷயத்தை கொடுத்த நம்ம சித்தர்களும் சரி, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நம்மளுக்கு அழகாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை இந்த கலியுகத்தில் நம்ம பயன்படுத்துவோம். பச்சி படித்தோரை பகைக்காதே என்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த சாஸ்திரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால அதாவது இந்த சாஸ்திரம் மட்டும் நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மேலே கல் எரிஞ்சாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதாவது கல்லுனா கல் கிடையாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்கள் மேலே திணிஞ்சாங்கன்னா நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். உங்ககிட்ட இந்த சாஸ்திரமானது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் ஏற்கனவே இருக்குது பார்த்தீங்களா? இந்த கவசம் அவங்கள திருப்பி அடிக்கும். அப்போ என்னடா நான் எதுவுமே பண்ணலை, அவனை திட்டுனேன், அவனை தொந்தரவு பண்ணேன் அப்படின்ட்டு நீங்கள் எந்த கோயிலில் கூட நீங்கள் சாமி கும்பிட வேண்டியதில்லை. அவங்களுக்காக உங்களை யார் வந்து உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு நாள் கூட நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. அந்த நேரங்காலங்களில் அந்த உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தியை அவங்கள தாக்கிரும். நன்றி. மீண்டும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை விரிவான தகவலை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.